வணக்கம். இந்த கடவுள் காட்சியை பற்றி இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், சரிங்களா? இதில் இது நம்மளால் கடவுள் காட்சி வந்து பெற முடியுமா அப்படின்ட்டு, அதுவும் எப்படி அந்த புக்கில் வந்து எங்கள் புக்கில் வந்துட்டு பெற முடியும், மனித பிறவிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது, அது வந்து தேவர்களுக்கு கூட வந்துட்டு கிடைக்காதது அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? அது இப்போது அது வந்து வந்து ஒரு சத்தியமான வந்துட்டு ஒரு உண்மை, சரிங்களா? ஏன்னா இப்போ நான் வந்து அப்போயே எனக்கு தோணுச்சு அதை பற்றி பேசலான்னுட்டு. ஆனால் அது ஒரு தற்பெருமை பேசுகிற மாதிரி ஆயிடும்ன்ட்டு நான் வந்து பேசலை. ஆனால் இது நம்ம பேசுறதுனால நிறைய பேருக்கு வந்துட்டு வந்து அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை வந்துட்டு நம்புறதுக்கும் வந்துட்டு இது வந்து ஒரு வாய்ப்பாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு இப்போ அதை பற்றி பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கனவு மூலமாக இந்த கடவுள் காட்சிங்கிறது பார்த்தீங்கன்னா கனவு மூலமாக வந்துட்டு நான் நிறைய டைம் வந்துட்டு கனவு மூலமாக வந்துட்டு கடவுள் வந்துட்டு சொல்லுவார், வருவார். அதே மாதிரி தியானம் நீங்கள் இப்போ நம்ம வந்து பண்ணும் பொழுது தியானத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கடவுள் காட்சி வந்து தெரியும், சரிங்களா? அந்த கடவுள் காட்சி வந்துட்டு தெரியும் நமக்கு. நம்ம சாமி ரூமில் வந்துட்டு உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது எந்த படத்தை பார்த்து பண்ணுறோமோ அந்த படம் நமக்கு நம்முடைய அந்த மனத்திரையில் வந்துட்டு வரும், சரிங்களா? அது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இப்போது நான் வந்து பாபாவுடைய வந்து ஒரு டிவோட்டியாக நான் வந்துட்டு இருக்கிறதுனால இப்போது அந்த அந்த எனக்கு வந்துட்டு ஒரு வந்து ஒரு ஆச்சரியமான வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு நடந்துச்சு. என்னென்னா, அந்த சாமி ரூமுக்கு முன்னாடி பாபா வந்துட்டு கால் மேலே கால் போட்டு வந்துட்டு வந்து உட்காந்துருப்பார் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு உட்காந்துருக்காரு. அப்போ பார்த்துக்கோங்க, அங்கே பாபா படம் இல்லவே இல்லை. அங்கே பாபா படமும் இல்லை, பாபா சிலையும் நான் வைக்கல. எங்கள் வீடு நான் வந்து வச்சிருந்தேன். ஆனால் இப்போ வீடு மாறும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னே தெரியல. என்ன பாபா படம் வந்துட்டு சாமி ரூமில் கூட இல்லை, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது இல்லாத ஒன்று அங்கே இருக்குது. என்ன எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஆச்சரியமாக வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ எல்லா சாமி படம்லாம் சாமி தான் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் முன்னாடி பாபா வந்துட்டு வந்து கால் மேலே கால் போட்டு வந்து உட்காந்துருக்காரு. அது வந்துட்டு ஒரு ஆச்சரியமான வந்து ஒரு விஷயமா வந்துட்டு நம்ம தியானத்தில் வந்துட்டு வந்து தெரிஞ்சுது. சரிங்களா? அது ஒன்று. அதே மாதிரி நமக்கு வந்து நம்ம வந்துட்டு ஏதாவது வந்துட்டு ஒரு வருத்தத்துலேயோ இல்லை வந்து ஒரு தேவையிலையோ ஒரு மன கஷ்டத்துலேயோ நம்ம வந்துட்டு இருக்கும் பொழுது, இல்லை ஏதாவது ஒரு நீடு நமக்கு இருக்குது அப்படின்னா கூட, அந்த எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த நடராஜர் இருக்காங்க இல்லையா, அந்த நடராஜர் தெரிஞ்சிருக்காரு. டக்குன்னு தெரியும், டக்குன்னு வந்துட்டு தெரிஞ்சுட்டு வந்து தெரிவார். நம்முடைய அந்த ஒரு மனத்திரையில் அந்த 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 ஒரு நம்ம இது மூளை சொல்லுவாங்கள்ல, மூளை நம்முடைய மண்டைக்குள்ள அங்கே அது அங்கே தான் நம்முடைய மனத்திரை இருக்கும். நம்முடைய மனத்திரையில் வந்து காட்சிகள் நம்ம தியானம் பண்ணும் பொழுது அந்த மனத்திரையில் தான் வந்து நமக்கு அந்த காட்சிகள் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது இந்த அதே மாதிரி பாபா வந்துட்டு தெரிஞ்சிருக்கார். பாபா வந்துட்டு தெரிஞ்சிருக்கார். அப்படி டக்குன்னு தெரிவார். இதாவது நமக்கு மனசில் இது எல்லாத்துக்குமே நம்ம பண்ண வேண்டியது இது வந்து ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுங்களா? அது வந்து நம்ம சொன்ன மாதிரி மனதுக்குள்ளே அந்த எண்ணங்கள் வந்துட்டு இல்லாமல் இருக்கணும். மனதில் வந்துட்டு எண்ணங்கள் வந்துட்டு இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து கடவுளுடைய தன்மை. அது அந்த அந்த தன்மையில் நம்ம இருக்கும் பொழுது தான் அந்த கடவுள் நம்மக்கிட்ட வந்துட்டு நமக்கு தேவையானதை வந்து கொடுக்கறதுக்கும், நம்ம நம்ம கேட்கறது வந்து அவருக்கு கேட்கும், அப்போ தான் கேட்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அவருடைய அந்த ஒரு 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 மைண்ட் செட்டில் நம்ம நம்ம இருந்தால் தானே வந்துட்டு அவருக்கு அது அவர் கூட நம்ம வந்துட்டு ஒரு தொடர்பில் நம்ம வந்துட்டு இருக்க முடியும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி வந்துட்டு பாபா வந்துட்டு டக்குன்னு வந்து தெரிஞ்சுக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணும் பொழுது நான் எந்த படத்தை வச்சு தியானம் பண்ணணும், அந்த அந்த படத்தினுடைய வந்து ஒரு இந்த விளக்குல தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபத்தில் வந்துட்டு வந்து அந்த படத்துடைய அந்த அந்த உருவம் தெரியும். ஓகேங்களா? அந்த அந்த படத்தினுடைய உருவம் தெரியும். சரிங்களா? அந்த தீபத்தில் பாபா நினச்சி பாபாடி குருவாக வந்தனால எனக்கு எப்பயுமே எனக்கு பாபா தான் தெரிவார், வேறு யாருமே தெரிய மாட்டாங்க. பாபா வந்து குருவாக வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான், சின்ன பிள்ளையில. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வந்துட்டு மூகாம்பிகை அம்மனை வந்துட்டு வணங்குவேன். மூகாம்பிகை அம்மனை வணங்கி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் சீட்டு வாங்கினது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூகாம்பிகை அம்மனை வந்து வணங்கி தான் வந்து வாங்கினது. அந்த அம்மா தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க. சரிங்களா?
அதனால தான் வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு ஒரு ஆளை வந்துட்டு கடவுள் வந்துட்டு சூஸ் பண்ணி வந்துட்டு தயார் பண்ணி வந்து கொண்டு வராரு. ஏன்னா என்னால் எதுவும் முடியாது, ஆனால் நான் வணங்குற கடவுளால் எல்லாமே முடியும் இல்லையா? அதனால் என்னை வந்து ஒரு கருவியாக அவர் பயன்படுத்தி என் மூலமாக ஏதோ சில விஷயங்கள் வந்துட்டு இந்த சமுதாயத்துக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை வந்துட்டு தயார்படுத்துகிறார். அதை மட்டும் நான் வந்துட்டு தெளிவாக வந்துட்டு வந்து உணர்ந்திருக்கேன். ஏன்னா எதுவுமே நம்ம நம்ம கை மீறி வந்து நடக்க முடியல. ஆனால் எந்த காலத்துலேயும் சரி, அந்த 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 கடவுள் அப்படிங்கிற நம்ம நம்பக்கூடிய, நம்ம வணங்கக்கூடிய கடவுள் வந்து அந்த அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளை கைவிட்டதே இல்லை என்னை இது வரைக்கும் சரி. நான் சொல்கிறேன், ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் சரி ஏதாவது அப்படியே வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும், மனசில் வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை பண்ணு, இதை பண்ணு, அதை செய், அதை செய், அதை ஏதாவது நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கணும். அந்த அது மட்டும்தான் அந்த அந்த நம்மளை வந்து வந்து உலகத்துக்கு அமைச்ச அந்த கடவுளுடைய நோக்கம். அப்படி அப்போ எதை பண்ணால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து அதை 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 வந்து நம்ம வந்து செய்ய சொல்லுவார். செய்ய சொல்லுவார். ஒருத்தருக்கும் வந்து ஒன்று ஒன்று பண்ணால் சந்தோஷமாக இருக்கும். சில பேருக்கு அதான் சொல்ல இல்லையா, ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் வந்து ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சில பேருக்கு ஏன் தான் சொல்லேனே, இந்த இந்த வார்த்தையில் நிறைய நிறைய மீனிங் இருக்குது. அப்போது எதில் நமக்கு சந்தோஷம் கிடைக்கிது அப்படிங்கிறதுல தான் நம்முடைய அந்த ஒரு வந்து ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு ஒரு தரம், அதே மாதிரி வந்து ஒரு ஒரு குவாலிட்டி இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. நமக்கு எது எது நமக்கு நம்மளுடைய நோக்கம் என்னவோ, நமக்கு எது தேவையோ அதை செய்யும் பொழுது தான் நமக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கணும், சரிங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்மை, அதுதான் வந்து உண்மை. அப்போ அந்த மாதிரி நம்ம இருந்தால் தான் நமக்கு நம்ம வந்து ட்ரூத்தாக நம்ம வந்து இருக்கணும்ல இல்லையா? அது நம்ம வந்ததே வந்துட்டு அதனால தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? அப்போது அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு அதை நோக்கி தானே நம்ம போயிட்டுருக்கணும். இதெல்லாம் எனக்கு வந்து காலேஜ் படிக்கும் பொழுதே எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரிய வச்சார் என்னுடைய கடவுள். அந்த சிவ சிவ இப்போ என்ன நாயம்மாகள்லாம் இருக்காங்க இல்லையா, நாயம்மாகள் ஸ்டோரிஸ்லாம் வந்துட்டு ஒரு ஒரு அம்மா வந்துட்டு ட்ராமா மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அந்த கோயிலுக்கு நான் டெய்லி போவேன். கோயிலுக்கு போயிட்டு அங்கே நான் பூ கட்டிட்டு போடுவேன். அங்கே இருக்கிற என் கூட படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு கேலியாக பேசுவாங்க. நான் அதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தவே மாட்டேன். நம்ம தவறாக செய்கிறோம், தவறு செய்யறதுக்கு தான் நம்ம வந்துட்டு வந்து ஒரு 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 அசிங்கப்படணும், இல்லை வந்துட்டு நம்ம ஒரு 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 குற்ற உணர்ச்சி வந்துருக்கும். இது வந்து எவ்வளோ வந்து ஒரு புண்ணிய காரியம். எனக்கு அப்போத்துலேருந்தே சரி, எனக்கு அப்போத்துலேருந்தே அந்த ஒரு அது வந்து என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர், அது பேர் எனக்கு தெரியல. சரிங்களா? ஓகே. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்துட்டு எனக்கு நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னமோ அது எனக்கு அதை வந்து நேச்சராகவே நான் வந்துட்டு அந்த மாதிரி நான் வந்துட்டு வந்து வளர்ந்துட்டேன். அந்த மாதிரி வந்து வளர்த்துட்டேன். என்னை வந்து வளர்த்தாங்களா இல்லை நானாக அந்த மாதிரியே வந்து வளர்ந்துட்டேனா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ஓகே, இப்போ நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, அதுதான் இந்த நம்ம வாழும் காலத்திலேயே நம்ம இந்த பூமியில் இருந்துக்கிட்டே நம்ம இந்த அந்த இறை ஆற்றலையும் சரி, அந்த கடவுளையும் சரி, நம்ம வந்து நம்ம அந்த ஞானக்கண் மூலமாக நம்மளால் வந்துட்டு நேருக்கு நேராக பார்க்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் காலையில் வந்து ஒரு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் தேவர்களுக்கு கூட அந்த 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 ஒரு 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 அரிய வாய்ப்பு வந்து கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க, நம்மளாம் வந்துட்டு எவ்வளோ புண்ணியம் முடிக்கணும் பார்த்துக்கோங்க. அது நமக்கு இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் வந்து ஈஸியாக இப்போ என்னால் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு எனக்கு இதெல்லாம் வந்துட்டு வந்து என்னுடைய மனப்பான்மை, என்னுடைய வந்து ஈஸியாக எனக்கு இதெல்லாம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு செய்ய முடியறதுனால எனக்கு வந்து அதோடைய ஒரு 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 அருமையும் ஒரு பெருமையும் எனக்கு வந்துட்டு தெரியல இல்லைங்களா? ஆனால் இதில் கிடைக்கிறதுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க, எனக்கு எதுவும் தெரியாததுனால எனக்கு எல்லாம் ஈஸியாக கிடைக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இது பற்றி இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன மாதிரி ஆளுக்கு மட்டும்தான் வந்து கடவுள் வந்து கொடுக்குறாரு, புரியுதுங்களா? ஆனால் இதை பற்றி எல்லாம் கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணுன்ட்டு அதை இதை இதை பண்ணுவாங்கல்ல, என்ன அவங்களெல்லாம் வந்துட்டு கடவுள் வந்து தர மாட்டேங்கிறாரு இல்லைங்களா? அதான் பாருங்கள், எனக்கு நான் தான் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? ஓகே, எனக்கு கிடைச்சி நான் வந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ தியானத்தின் மூலமாக நான் கிடைச்ச அத்தனை விஷயங்களும் வந்துட்டு நீங்களும் ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு ப்ளஸ் பண்ணுறேன். பாபாவுடைய ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் வந்துட்டு எல்லாருக்கும் கிடைக்கும். நான் பாபா தான் எனக்கு எல்லாமே எனக்கு வந்து கொடுத்தார். இது தியானம் பண்ணுறதுலேருந்து இந்த தியான ஒளியிலிருந்து அந்த தோடை வந்துட்டு அந்த ஓப்பனிங் ஆகுதுலேருந்து அதே மாதிரி எல்லாமே A to Z எல்லாமே எனக்கு பாபா தான் கொடுத்தார். அப்போது அந்த பாபாவுடைய அந்த ஒரு கிருபை வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும் ஆனால் அப்படிங்கிறத நான் வந்து விரும்புகிறேன், ஆசைப்பட்றேன். நான் அதனால தான் சொல்கிறது, நான் பாபா மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு கடவுள் நான் வந்துட்டு ஒரு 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 நன்மை செய்யக்கூடிய ஒரு குரு நான் வந்து இது வரைக்கும் நான் வந்து கேள்விப்படலை. ஓகேங்களா? நன்றி.